Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு 12 ராசிக்காரங்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் 8ஆம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல 3 கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவான சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த 3 கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷபத்துல பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க ஒரு ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட இருக்கும் நல்லா பாருங்க. நல்லா ஒழுக்கமான குணம் யாரு உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இதுலயுமே குடும்பத்துல நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கூடிய நபர் யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரர் தான்.
ஏன்னா இது நில ராசி, ஒரே நிலையா நிக்கக்கூடிய ராசி. அவங்களுடைய பேச்சு புகழ் எல்லாமே ஒரே மாதிரி பேசுவாங்க பாருங்க. அது இல்லாம நிறைய தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. ஏன் தன்மானத்தை பார்ப்பாங்க? இப்ப ஒரு குளத்துல தண்ணி கிடக்குன்னா அந்த தண்ணியை இறைக்க முடியுமா? இறைக்க முடியாது இல்ல, அப்படியே தான் கிடக்கும். அப்ப அப்படிதான் அவருடைய குணம் இருக்கும். ஒரு விஷயம் பிடிவாதம் பண்ணி நின்றுட்டாருன்னா அந்த விஷயத்தை அப்படியே பிடிவாதமா அதை அடையணும். இதுதான் இவருடைய எண்ணமா இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தை நல்ல ஒரு அனுசரிச்சு போறக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபத்துல பிறந்த அனைவர்கிட்ட இருக்கும். தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பங்கள், இதை பத்தி தான் அவருடைய சிந்தனை எல்லாம் மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். தன்னுடைய குடும்பம், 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 ஃபேமிலி, வருமானம், காசு, பணம், இதுதான் இவருடைய சிந்தனையா ஓடும். ரிஷப ராசிக்கு மட்டும் அந்த குணம் இருக்கும். ஆசை எவ்வளவு வந்தாலும் அடங்காதுங்க. நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நல்லா சொகுசு காரா இருக்கும், பங்களா அந்தஸ்தா இருக்கும், கௌரவமா இருக்கும்னு சொல்லி மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர் யாருங்க? ரிஷபம் தான். மனசுக்குள்ள நிறைய ஆசை இருக்கும், அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் ரிஷபத்துல உள்ள விஷயம். இவங்க மனசுக்குள்ள உள்ளதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அப்படியே மனசுக்குள்ள ரகசியமா வச்சுக்கக்கூடிய நபர்களும் ரிஷபராசி கண்பர் தான். ஒரு பார்க்க பாருங்க, ஒரு முக பார்த்தவனும் ஒருத்தரை கவரக்கூடிய குணம், ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டே இருப்பார், கவரக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம் யார்கிட்ட இருக்கும்? ரிஷபராசி கிட்ட தான் இருக்கும். நிறைய கற்பனை, இவங்கள மாதிரி கற்பனை பண்றது யாருனாலையும் முடியாது. ஒரு விஷயம் பிளான் பண்ணாங்க, அது முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே கற்பனை மைண்ட்ல போட்டு அதை கற்பனை பண்ணி இது இப்படிதான் இருக்குன்னு சொல்லி கரெக்டா யூகம் பண்ணுவாங்க. யாரு? ரிஷபம். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே உழைக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட தான் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ரிஷபத்துக்கு எப்படி யோகத்தை கொடுக்குது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எப்படி எடுத்துக்கிறாங்க நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் நம்முடைய ஜாதகத்துல பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. இப்ப இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்துருக்காருங்க. அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் அந்த நேரம், தசாபதின்னு சொல்றேன் பாத்தீங்களா, அந்த நேரங்கள் வரும்போது தசாபதி வரும்போது அது பாதிப்பை பார்ப்பாங்க. இப்ப திடீர்னு பாருங்க, ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டே இருப்பார். திடீர்னு என்னன்னு தெரியலங்க, என் பையன் பிறந்தான், அதுக்கப்புறம் நான் யோகமா இருக்கேன்னு சொல்லுவார் ஒருத்தர். ஒருத்தர் சொல்லுவார், நான் 20 வயசுல நான் படாத கஷ்டமே கிடையாதுங்க, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், நான் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், லைஃப்ல எதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலமே இல்லைங்க. அப்ப என்ன பண்ணணும், அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும், என்ன கிரகங்கள் பலவீனமோ. ஒண்ணு விதி ஜாதகம், நம்முடைய பிறப்பு ஜாதகம் லக்னம் என்பது உயிர்னு சொல்றாங்க. அந்த உயிருக்குள்ள கிரகமே போய் மறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் எடுத்தோன்னே எல்லாத்துலையும் தோல்வி தோல்வி படுது, அப்படியே போயிட்டு தோல்வியை பட்டு பட்டு தான் ஜெயிச்சுக்கிட்டே வருவார். எடுத்து பாருங்க, ஒரு முன்னேற்றமும் இருக்காது வாழ்க்கையில. பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுவார் படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க ரிஷபராசியில.
அதனால எல்லாரையுமே ஒரே மாதிரி பலன் எடுக்கக்கூடாது. இப்ப 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால என்ன சொல்லுவேன், நான் எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசணும். நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், நம்ம காட்டி இறைவன் என்ன கர்ம உனக்கு கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாருங்க. கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது கலியுகத்துல. ஒவ்வொருத்தருமே ஒரு கர்ம வினை இருக்கும். ஒருத்தருக்கு பின்னாடி பாதிக்கும், ஒருத்தர் முன்னாடி பாதிக்கும், அவ்வளவுதான். அப்ப அதுக்கு ஏத்தாப்புல நம்ம என்ன பண்ணணும், அந்த கிரகத்தை நம்ம என்ன பரிகாரம் பண்ணி, நம்ம முனிவர்கள் சித்தர்கள் அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க பரிகாரம். பரிகாரம் அந்த பரிகாரம் பண்ணவொன்னு நடந்துருமா? நடக்காது. அந்த பாதிப்புக்கு அந்த பாதிப்பை உள்ளதை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும், அவ்வளவுதான் பரிகாரம். நல்லா பாத்துக்கோங்க. அதனாலதான் இந்த கோவில்ல இந்தந்த ஒளிகள் நல்லா இருக்குங்கிறாங்க. இப்ப திருநள்ளாறு சனி பகவானுடைய ஒளி கதிர்வீச்சு அதிகமா படுதுங்கிறாங்க. அப்ப இங்க போங்க, சனியுடைய பாதிப்பு இருக்காதுங்கிறாங்க. இப்ப திருநாகேஸ்வரத்துல பாத்தீங்கன்னா ராகுடைய ஒளிகள் அதிகமா படுது, அந்த இடத்துக்கு போனா இங்க அந்த பாதிப்பு இருக்காதுங்கிறாங்க. எல்லா கிரகத்துக்குமே ஒவ்வொரு ஸ்தலம் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு. இது பரிமாறு பண்ணும் பொழுதுதான் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனாலதான் என்ன சொல்லுவேன், எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப ஏன்னா நிறைய பேர் நம்ம ரிஷபராசி என்பது எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகம் கொடுப்பாங்க, ஆனா குடும்ப ஜாதகமே கொடுக்குறாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பயணம் நல்லபடியா என்னுடைய மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய ஆசையே. எங்களுடைய சேனலுடைய நோக்கமே அதான். ஜோதிடங்கிறது ஒரு புனிதமான விஷயம், அது உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய ஆசை. பாதிப்பா இருந்தா அந்த பாதிப்பை நம்ம எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும், இதை தான் நம்ம பார்க்கணும். எல்லாருமே பாதிப்பு இல்லாத மனிதன் யாருமே கர்ம வினை இல்லாத மனிதன் கிடையாதுங்க. நம்ம என்ன பண்ணி அதை ஜெயிச்சு நம்ம முன்னேறி வரணும், அதை தான் நம்ம பார்க்கணும். இப்ப ரிஷபத்துக்கு எப்படி பலனை கொடுக்க போறாரு பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். அதுல பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து 5ஆம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் வந்து 9ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 10ஆம் பாவத்துல பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ஒரு 4 கிரகம் இணைந்து உங்களுக்கு 10ஆம் பாவத்துல கும்பராசியில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல 2 கிரக பயிற்சி மட்டும் மாறும். அதாவது செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் கும்பராசிக்கு 10ஆம் பாவத்துல போய் இணைகிறார். எல்லாமே கேந்திரத்துல போய் எல்லா கிரகமும் நிக்குது. உங்களுக்கு சூப்பரான டைம். அடுத்து பாருங்க, கரெக்டாக மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் போய் நேரா 11ஆம் பாவத்துல மீன ராசியில போய் மாறுறாரு. இந்த 2 கிரகம் மட்டும்தான் மாறும், மற்ற கிரகம் எல்லாம் அதே பாவத்துல தான் இருக்கும். அப்ப என்ன யோகத்தை கொடுக்க போறார், எப்படியான யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு இனிமேல் எதிர்காலங்கள் சூப்பராக வரணும். இப்ப எல்லாமே உங்களுடைய சிந்தனை எல்லாம் என்ன ஒண்ணு மைண்ட்ல ஓடி இருக்குன்னு தெரியுங்களா? நம்முடைய குடும்பம், நம்முடைய ஃபேமிலி, 4 பேர் மதிக்கிறப்ப நம்ம இருக்கணும், நல்லா அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும் அப்படின்னா உங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். நம்முடைய குழந்தைகள், நம்முடைய ஃபேமிலி, இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே போகும் பாருங்க. தொழில், இது மேல நிறைய உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். வேலை, பிசினஸ். ஏன்னா அங்கே போய் சனி பகவான் வீட்டுல போய் என்று ஆயிட்டாருன்னா சுக்கிர பகவான் இந்த எண்ணத்தை நிறைய கொடுத்துருவாரு.
உங்களுடைய சிந்தனை எல்லாமே இந்த எண்ணம் தான் ஓடும். நம்முடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி, இதை பத்தி நிறைய சிந்திக்க தோணும் உங்களை. இதெல்லாம் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். இனிமே எல்லாமே இந்த நான் ஒவ்வொரு இதுவும் சொல்றேன் பாருங்க, இனிமே ஒன்னும் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி அஸ்தமனமாகி வக்கரமாகி எல்லாமே தாண்டி தான் வந்தாரு. நிறைய ஏகப்பட்ட பேர் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பார்த்தாங்க கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சா, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. ஏன் வேலை உத்தியம் மாறினாருங்க, வேலை உத்தியம் சரியா இல்லை, வேலை திடீர்னு சம்பந்தம் இல்லாம இந்த ஒரு 2-3 மாத காலத்தை நிப்பாட்டி இருப்பாங்க. வேலை உத்தியோகம் ஒரு இட மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், இது எல்லாமே ஒரு பார்த்துருப்பாங்க. தொழில பணத்தை நிறைய போட்டு எது பார்த்தா லாபங்கள் இருந்திருக்காது. இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு ஒரு சில பேருக்கு தசாபதி சரியா இல்லைன்னா கொடுத்துருப்பாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சரியா இருந்திருக்காது. இது எல்லாமே கொஞ்சம் தடை பண்ணி கொடுத்துருப்பாரு. நீங்க கேட்ட இடத்துல கடன் உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்காது. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்தாங்க. எல்லாமே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மைக்கு ஒரு சில பேர் தள்ளப்பட்டாங்க. யாரு? ரிஷபராசிக்காரங்க. இனிமேல் எப்படி இருக்கும்? என்னை பொறுத்த இனிமேல் எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேருக்கு பிரச்சனை, மன வருத்தம், ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடையை நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. இனிமேல் அந்த தடைகள் இருக்காது. நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு எதிர்கால மாற்றங்கள் உங்களுக்கு வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, கரெக்டா ஒரு சிங்கமான பாதையில போவீங்க. ஏன் சிங்கமான பாதையில போவேன்னு நான் சொல்றேன்னா, சூரிய பகவானோட சேர்ந்து உங்களுடைய சுக்கிர பகவான் இணைகிறார் பாருங்க. அதாவது உங்களுடைய சுகஸ்தான அதிபதி, நாலாம் வீட்டதிபதி உங்களுடைய சுகஸ்தான அதிபதியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் இணைகிறார். அப்ப நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பேங்கிறார். 10ங்கிற நம்முடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே தேடி கொடுக்க போறார் ரிஷபத்துக்கு. இப்ப நம்ம கெட்ட பலன் சொல்றாப்புல ரிஷபத்துக்கு சொல்ல முடியாது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயம் வருது. இவங்களுக்கு கரெக்டாக ஒரு வருட காலங்கள் சரியாக இல்லை. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. சுக்கிரன் உங்களுக்கு கால புருஷனுக்கு 11, உங்க ராசியில பார்த்தா 10ஆம் பாவத்தில் நிற்கிறார். உங்களுக்கு சுக்கிரன் யார்? உங்களுக்கு 1 + 6 உங்களுடைய நீங்க தான் உங்களுடைய ராசி அதிபதி யார? சுக்கிரபான். 6ங்கிறது என்ன? வேலை, உத்தியோகம், பெயர், புகழ், அந்தஸ்து, தாய்மாமன் உறவு எல்லாமே இந்த இடத்துல சூப்பரா இருக்கு. எடுத்தோடனே என்ன சொல்லுவீங்க? வேலை உத்தியோகம் மாறலாமா? மேல தைரியம் மாறுங்க. உங்களுக்கு வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் கொடுக்க போறார். தாய்மாமன் உறவு மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. உயர் பதவி கிடைக்கும் போது, ப்ரமோஷன் கிடைக்கும் போது, தொழில நல்ல ஒரு எதிர்பார்த்த தொழில லாபங்கள் உண்டு. இப்ப பண்ணணுங்க ரிஷபராசிக்காரங்க, தொழில சொல்லி வச்சு அடிக்கலாம். தொழிலை எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபம் உங்களை தேடி வரப்போகுது. தொழில நான் சொல்றேன்.
தொழில் நீங்க பணத்தை விரைய பண்ண ரெடியா இருங்க. உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்க கிங்கா வருவீங்க. ஏன் தொழிலை நான் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற வார்த்தையை நான் சொல்றேன் தெரியுங்களா? புதன் புத்திக்காரன் சேர்ந்து தொழில் ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. பஞ்சமாதிபதி புதனும் சேர்ந்து 10ஆம் பாதத்துல போய் நிக்கிறாரு. அப்ப தொழிலை பண்ணலாமா பண்ண வேண்டாமா? பண்ணணும். இப்ப தொழில் உத்தியோகம் வெளிநாட்டுல ஒரு கம்பெனில வேலை பார்த்தேன், எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இப்ப ஒரு மாற போறேன், அது நல்லா இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா மாறுங்க, நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்க கிடைக்கும், வேலை உத்தியோகமும் அனுகூலமா அமையும் நிறைய பேருக்கு. இடம் வாங்கலாமா பூமி வாங்கலாமா? இப்ப வாங்க இடத்த பூமியை, இப்ப பணத்தை போடுங்க, அதுல கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலமா இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா உள்ள பிரச்சனை உங்க பக்கம் முடிவுக்கு வரும். இடமோ பூமியோ பூர்வீக சொத்தோ உங்களுக்கு வரப்போகுது, கண்டிப்பா உண்டு. இப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், எல்லா விரைய செலவும் இப்ப பண்ணலாம். ரிஷப ராசிக்கு டைமிங் நல்லா இருக்கு. ஜாதகத்துல தசாபதி ஓடி வந்துச்சுன்னா இப்ப கரெக்டா மூவ் பண்ணிருங்க, ஜெயிச்சிருவீங்க. வீடோ இடமோ பூமியோ இது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறாரு. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், ஆடம்பர சொகுசு காரு பங்களா எல்லாமே சுக்கிரன் தானே, நீங்க தானே அதிபதி. இந்த ஆசை இருக்குமா இருக்காதா உங்கள்கிட்ட? கண்டிப்பா இருக்கும். ரிஷபத்துல பிறந்துட்டாவே ஆசை அதிகமா உள்ள ஆள் நீங்க தாங்க. இப்ப பண்ணுங்க, கரெக்டா கொண்டு போங்க, உங்களுக்கு பக்கம் வெற்றி கிடைச்சிரும். அதே மாதிரி எங்க போய் கடன் கட்டலாம், கடன் உதவி கிடைச்சிரும். திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிரும். முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, கண்டிப்பா முடிஞ்சிரும். திருமணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. கண்டிப்பா திருமண வாழ்க்கை சுகபோகமா சூப்பரான வாழ்க்கை. கணவன் மனைவி பிரச்சனை நான் சொன்னல, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, என்னடா ஒரு மன வாழ்க்கை சந்தோஷமே கிடையாதடா, வாழ்க்கையை வெறுத்து போய் வரும்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களாம் இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள். இந்த சுக்கிர பகவான் போய் சனி பகவான் சேர்ந்துட்டாருன்னா சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ். என்ன பாருங்க, குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவரும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. இந்த காலகட்டம் 100க்கு 100% உண்டு உங்களுக்கு. பாருங்க, குழந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இணைச்சிட்டாரு உங்க ராசி அதிபதியோட. அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காது? அவர் எங்க நேரம் எங்க பாக்குறாரு? 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க 4 கிரகம். அப்ப வீட்டுல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, குடும்பத்துல அனுகூலம் இருக்க போகுது, வீட்டு வண்டி வீடு கட்ட போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் ஏதாச்சும் ஒரு விரயத்தை நீங்க பண்ண போறீங்க. உடைய குழந்தைகளுக்காண்டி கண்டிப்பா நடந்துரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். பணம் இப்ப பாருங்க, இனிமே வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும் பாருங்க. உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றங்கள் லாபங்கள் உண்டு. தந்தை சொத்து தாய் சொத்துல வில்லங்க சரியாகும். எதிர்பார்த்ததை எங்கேயாச்சும் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துருக்கீங்க, நான் வட்டி தொழில் பண்றேன், பணத்தை கொடுத்தீங்க கிடைக்கலன்னா கிடைக்கும். நான் நகை கடை வச்சிருக்கேன், அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், ஐடிஐ ஃபீல்டில் இருக்கேன், எழுத்து கணித சம்மந்தப்பட்ட இருக்கேன், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில இருக்கிறேன், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றேன். இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப டாப்பு.
கமிஷன் பிசினஸ் எந்த பிசினஸா இருக்கட்டுமே, ஃபைனான்ஸா இருக்கட்டும், எந்த பிசினஸா இருக்கட்டுமே, எல்லாமே டாப்பா கொண்டு போவார். அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்த 10ஆம் பதவி தேடி வந்துருங்க. லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறீங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகம் பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் கிடைச்சிரும். ஏன் பஞ்சாமதியோட சேர்ந்து உட்காந்துட்டார், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. புதோட சேர்ந்து இந்த சுக்கிரபகவான் இணைகிறார். அப்ப லாட்ரி யோகம் புரிய அறிவுத்திறன் பயங்கரமா வேலை செய்யும். இப்ப நம்பரை நீங்க அறிவை யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா லாபம் கிடைச்சிரும். அதாண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு நம்பர் யோகமான நம்பரா இருக்கும், அதை எடுத்து பாருங்க, கண்டிப்பா யோகத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் உபாதைகள் இனிமே இருக்காது. மருத்துவ செலவு இனிமே குறைஞ்சிரும். கவலைப்படாதீங்க. மருத்துவ உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கால் தொந்தரவு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக. கால் பகுதியை கண்டிப்பா பாதிச்சிருக்கும். சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருவார், இனிமே கொடுக்க மாட்டார். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் எல்லாமே டாப்பாக கொடுவார். ஏன்னா பெண்களுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். பெண்களும் சாதிப்பாங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் பெண்களுக்கு கண்டிப்பா உண்டு. விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், நிறைய பேர் பெண்கள் அழகு சாண பொருட்கள் வச்சு கடையை வச்சிருப்பாங்க பாருங்க, அவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்போ எல்லாமே சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். இவர் தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாருங்க. தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம், இதை பத்தி தான் ஒரு சிந்தனை இருக்கும். பொது நலத்துல ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய நபரா இருப்பார். 4 பேர் பதிக்கிறாப்புல ஒரு பொது சேவையில நம்ம போகணும், நம்ம தான் ஃபர்ஸ்டா போய் நிக்கணும், நம்ம தான் நம்ம ஒரு இது ஆளா நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட நிறைய இருக்கும். ஃபர்ஸ்ட் சுயநலங்கிறது இவர்கிட்ட உண்டு. இவர் மனசுல என்ன நினைச்சுக்கிறோ அதை விஷயம் அதை செஞ்சாகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். இவருக்குன்னு ஒரு தனி பாதையை போகக்கூடிய கேரக்டரா இருப்பார். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவருக்குன்னு தனி பாதையை நோக்கி போவார். நல்ல ஒரு டேலண்டான ஒரு குணம் இருக்கும் இவர்கிட்ட. நல்ல ஒரு பொது சேவை, பொதுமக்களோட ஈடுபாடு எல்லாமே நல்ல ஒரு புத்திசாலி குணம். இவர் மாதிரி யாருமே யோசிக்க முடியாது. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. தொழில்ல சொந்த கால நிப்பீங்க நீங்க. திக்பலமா இருக்கார் சூரியனா. இப்ப தொழில்ல பயங்கரமா இருக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். மாமனார் மாமியார் உறவுகள் இதுக்கு முன்னாடி பிரச்சனை தடையா இருந்துச்சா இப்ப இருக்காது. தொழில விரயம் பண்ணிலா தொழில் விரயமே இருக்காது. உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை இருந்துச்சா இனிமே இருக்காது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச வேலையை பார்ப்பீங்க, நினைச்ச போது இருக்கும். மெயினா மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிடும். அரசாங்க எக்ஸாம் எழுதுற மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு லாபங்கள் வரப்போகுது. ஆன்மீக பயணம் நிறைய பயணிப்பீங்க. அதாவது எப்போனா கரெக்டாக 14ஆம் மார்ச் மாசம் 14ஆம் தேதி அப்புறம் நிறைய பயணத்தை நீங்க மேற்கொள்றாப்புல வரும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன் 11 லாபத்தில் பண்ணிக்கிறார். பெருங்கொண்ட பணம், மூத்த சகோதர சகோதரி உறவு, எதிர்பார்த்த படிப்பு, கல்வி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
ரோஹிணியில பிறந்தவங்க இனிமே பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக 10ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு. 10னா என்ன? நம்முடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம். சாரி, ரோஹிணி நட்சத்திர அதிபதியானா பொதுவாக சந்திர பகவான். அப்ப நீங்க எல்லாமே குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய சகோதர சகோதரி மேல நல்ல ஒரு அன்பு காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. எதுலையுமே ஒரு ஆக்டிவிட்டா இருப்பீங்க. ஒரு பார்த்தோன்னா ஒருத்தர் கவரக்கூடிய தன்மை இருக்கும். உங்கள்கிட்ட நிறைய கற்பனை சக்தி அதிகமா இருக்கும். நிறைய ஞாபக சக்தி உங்கள்கிட்ட உண்டு. உணவு சம்பந்தப்பட்ட பழக்கங்கள், நிறைய உணவு விரும்பிக்கூடிய சாப்பிடக்கூடிய நபராக இருப்பீங்க. கலையை ரொம்ப நேசிப்பீங்க. ஓவியம், சிற்பி, கலை எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. கம்ப்யூட்டர், எழுத்து, கணிதம் இது சம்பந்தப்பட்ட துறையா இருக்கும். டீச்சிங், வாத்தியார், டீச்சர்லாம் பாருங்க நீங்க தான் இருப்பீங்க. எல்லாமே ஒரு தாய் மாதிரி தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும் தாங்க உண்டு. உங்களுக்கு எதிர்காலம் பாருங்க, இனிமேல் தொழில், உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குவார். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் சிறப்பா இருக்கும். எந்த துறையா இருந்தாலும் இனிமேல் லாபத்தை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமேல் பிரிஞ்சிருப்பீங்க, ஒண்ணு சேருவீங்க. ஒரு நன்மையா, ஒரு மகிழ்ச்சியா, சந்தோஷமா, சுகபோகமா இருக்க போறீங்க. திருமண பேச்சு வரும். ரெண்டாவது குழந்தைக்கு முடிவு பண்ண குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம். வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றி பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா நீங்க தான். போலீஸு, இராணுவத்துறை, கட்டிடத்துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட உங்கள்கிட்ட இருக்குது. இனிமேல் பாருங்க, உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் செவ்வாய் பகவான் 10ஆம் பாவத்துல போய் திக்பலம் ஆகிறார். சூரியன் சேர்ந்து பலமாகிறார். கேந்திரத்துல இருக்கார். அப்ப தொழிலில் லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லபடியா அனுகூலமா வச்சு கொடுப்பாரு. இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குற யோகம் வருது. வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், தங்கம், பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக உங்களுக்கு சேரும். இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, சிறப்பான யோகத்தை கொடுக்குறாரு. உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி உடல் பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.